அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று நாம் சந்திப்பு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் மக்களே. ஆம் மக்களே, ஒவ்வொரு நொடி பொழுதும் என்ன இருந்தாலும், உடல் தளர்ச்சியோ நோயோ நொடியோ வாதைகளோ வேதனைகளோ இருந்தாலும் இறை வார்த்தை விதைக்கும்படி எழுப்புகிறார் ஒவ்வொருவரையும், இல்லையா? எங்களையும் அதே போல் எழுப்புகிறார் மக்களே. நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இல்லை. எல்லாமே ஏற்றுக்கொண்டோம் என்றால் நமக்கு அதில் ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. எந்நிலையிலும் இறைவனை சார்ந்திருப்போம் நாம். ஏனென்றால் இறை வார்த்தை சொல்வதென்ன, யோவான் சொல்வதென்ன? நம் பாவங்களை மீட்கவே அவர் வந்தார், இல்லையா? பாவத்திற்கு பரிகாரியானார். அதை நாம் நினைத்தோம் என்றால் நாம் நிறைவாக வாழ்வோம். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் என்று பார்ப்போமா? திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை மூன்றிலிருந்து ஆறு முடிய. அவரை எதிர்நோக்கி இருக்கிற அனைவரும் அவர் தூயவராய் இருப்பது போல் தம்மையே தூயவராக்க வேண்டும். பாவம் செய்யும் அனைவரும் சட்டத்தை மீறுகின்றனர். சட்டத்தை மீறுவதே பாவம். பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும். அவரிடம் பாவம் இல்லை. அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வதில்லை. பாவம் செய்பவர் எவரும் அவரை கண்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. Praise the Lord. ஏனென்றால் நாம் அவரை எதிர்நோக்கி இருக்கிறோம். அவரை எதிர்நோக்கி இருக்கிற அனைவருமே அவர் தூயவராய் இருப்பது போல் நம்மையும் நாம் தூயவராக்க வேண்டும். நான் தூய்மையானவன், நீங்களும் தூய்மையாக இருங்கள் என்று சொல்கிறார் அல்லவா? அதுபோல் நாம் தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் பாவம் செய்யும் அனைவரும் சட்டத்தை மீறுகிறோம் என்று சொல்கிறார்கள். இறைவார்த்தை சொல்லுகிறது. எப்படி? ஏதாவது ஒரு வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு இதை நம்மடி செயல்படாமல் இருந்தால் அதை பாவம் தானே? சட்டத்தை மீறுவதே பாவம் தானே? இறைவார்த்தை தான் சொல்லுகிறது மக்களே, நான் சொல்லலை. பாவம் பாவம் என்று குறிப்பிடுகிறார் யோவான். ஏனென்றால் சிறு சிறு காரியங்கள் கூட பாவங்கள் என்று சொல்கிறார். பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆம், இறை இயேசு இப்ப பிறந்ததே பாவம் நீக்கதான். அவரிடம் பாவம் இல்லை, ஆனால் அவரோடு இணைந்திருக்கும் நம்மிடமும் பாவம் இருப்பதில்லை என்று உறுதியாக நாம் நம்ப வேண்டும். நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்றால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். அவரோடு இணைந்திருக்கும் போது நாம் அவரை காண்போம், அவரை அறிந்து கொள்வோம், அவரை உணர்ந்து கொள்வோம், இல்லையா? அவரோடு இருந்து கொண்டு பாவம் செய்தோம் என்றால் அவரை யாரும் கண்டதும் இல்லை, அறிந்ததும் இல்லை. பாவம் செய்வர் யாரும் கண்டுகொள்வோமா அவரை? இல்லை. உண்மையா இருக்குமா? இல்லை. உண்மைக்கு மாறாக தான் எல்லாமே இருக்கும். அப்ப இந்த உண்மைக்கு மாறாக இருக்கும்போது எது நன்மையில வந்து முடியும்? எது நன்மையில முடியும்? அவரோடு இணைந்திருந்தால்தான் நன்மையில் வந்து முடியும். அவரோடு இணையவில்லை என்றால் எல்லாமே பாவத்தின் மொத்த சம்பளமாக வந்து முடியும். இப்போ ஒருத்தருக்கு சுகம் இல்லை, என்ன சொல்லுவாங்க? இவங்க பாவம் செஞ்சதுனாலதான் சுகம் இல்லைன்னு சொல்லுவாங்களா? இல்லை மக்களே. ஏனென்றால் அது இறை சித்தமாக இருக்கும். அவர்கள் படுகின்ற துன்பங்கள், பட வேண்டிய பாடுகள் எல்லாமே இறைவன் திட்டப்படி இருக்கும், இல்லையா? அது ஒரு வகை. இன்னொரு வகை பாருங்க, எவ்வளவு சொல்லியும் திருந்தாம இருப்பாங்க, மொத்தத்துல வியாதியின் தன்மையில கொண்டு கொடுப்பாங்க.
அப்போ ஒரு நொடி பொழுதாவது அவரை நினைத்திருந்தால் அதன் தன்மை விலகும், பாவத்தன்மை விலகும். ஆனால் இறுதியில் கூட பாருங்க, அவங்க நோயில் இருப்பாங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன் கடவுளே, எனக்கே இந்த நோயின்னு கேட்பாங்க. அப்ப அந்த பாவத்தன்மையை அவங்க அறிக்கையிடையில்லை என்றால் மொத்த சம்பளமே, இந்த பாவத்தின் மொத்த சம்பளமே மரணம்தான். ஏனென்றால் யோவானே குறிப்பிடுவார், பாவத்தின் மொத்த சம்பளம் மரணம் என்று. நமக்கு அது இல்லை. நாம் இறைவனோடு சேர்ந்திருக்கிறோம், நாம் இறைவனோடு வாழ்கிறோம், நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்போம், அவரை காண்போம், அவரை அறிந்து கொள்வோம். இந்த நிலையில் ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, உங்களுடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லை. ஆமாண்டவரே, என் நிலையிலும் நாங்கள் உம்மை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும், உம்மை கண்டுகொள்ள வேண்டும். ஏழையுடைய சிரிப்பில் உம்மை கண்டுகொள்ளும்படியும், எளியோர்களுடைய உடையில் உம்மை அறிந்து கொள்ளும்படியும், ஆற்றுப்படுத்துவதில் உம்மை நாங்கள் நிறைவுபடுத்தும்படியும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவர் நிலையிலும் நாங்கள் எங்களை உணர்ந்து நாங்கள் செயல்படும்படி நீர் எங்களை நடத்துகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.